ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லியை வந்து கத்தியால் வந்து குத்திட்டாலே படுபாவி, இவ வந்து நல்லா இருப்பாளா, நாசனமாக வந்து போயிடுவா, எல்லாமே வந்து குட்டி சேவராக வந்து போயிடுவா. அவள் வந்து நிம்மதியாக இருக்க மாட்டா. அவள் வீட்டில் வந்து தூங்கும்போது எதுவுமே வந்து நிம்மதியாக இருக்காது. அவள் வந்து நினச்சது எதுவுமே வந்து நடக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சாபனைகள் வந்து நான் வந்து கொடுத்துட்டே இருப்பேன். அப்போல்லாம் வந்து நல்லா இருப்பாளா. மல்லி வந்து எவ்வளோ ஒரு மென்மையான பர்சன். அவள் வந்து எல்லாத்துக்குமே வந்து நீ வந்து இருக்க, இந்த வீட்டில் வந்து இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னைக்காச்சும் வந்து சண்டை போட்டிருப்பாளா? நீ வந்து கேடின்னு தெரிஞ்சுமே வந்து என்னைக்காச்சும் வந்து கேட்டிருப்பாளா? ஆனால் இருந்தாலும் நீ வந்து இப்போ வந்து எதுக்காக வந்து இப்படி வந்து பண்ணிகிட்டு இருக்க? அதுவும் இல்லாமல் மல்லியை வந்து போட்டு நீ வந்து கத்தியால் வந்து குத்துறதுக்கு வந்து வரேன்னா உனக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து உனக்கு வந்து மல்லி மேலே வந்து வன்மம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துக்கோங்களேன். சரி ஓகே, நீ வந்து மல்லி மேலே வந்து எந்த அளவுக்கு ஆச்சு வந்து வன்மம் வந்து வச்சுக்கிட்டு இருக்கு, அதே நீ வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீ வந்து யாருன்றதை சொல்லிட்டு நீ வந்து வன்மம் வச்சுக்கோ. நீ வந்து யாருன்னு முதல்ல காட்டு. நீ வந்து ரேணுகா இல்லை, நான் வந்து சுடரு, அதனால தான் வந்து நான் வந்து இந்த வீட்டில் வந்து சொத்தை வந்து ஆட்டை போடுறதுக்காக வந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து தைரியமாக வந்து செய்யி. அதை விட்டுப்புட்டு வந்து கோலத்தனமாக வந்து இந்த வீட்டில் வந்து நான் தான் வந்து ரேணுகா இடத்துல வந்து நான் தான் வந்து இருக்கேன், அதனால் வந்து நான் வந்து என்னன்னாலையும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து பண்ணுறது வந்து இருக்கே, அதெல்லாம் வந்து அட்டூழியம், அநியாயம், அக்கிரமம். இதை வந்து நடத்துறதுக்கு வந்து இந்த விஜய் வேறு வந்து உடந்தையாக வேறு வந்து இருக்கார். இந்த விஜயும் கதிரேசனும் என்ன தான் சொல்கிறதுன்னு தெரில. விஜய்க்கு மட்டும் இது வந்து தெரிய வந்ததுன்னா, தெரிய வந்தால் என்ன பண்ணுவான், கண்டிப்பாக வந்து அவன் வந்து மனநிலை வந்து சரியில்லாமல் இருக்கான், அதனால் வந்து அந்த தப்பை வந்து பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சாக்கு போக்கு வந்து சொல்லுவாரா. இவ்வளோ இதுக்கப்புறம் வந்து வச்சுக்கிட்டு இருந்தால் நமக்கு நம்ம உயிருக்கு தான் வந்து ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடித்து வந்து துரத்த போகிறாங்களா என்ன அப்படின்றத வந்து பார்த்தா தான் தெரியும். அது இல்லாமல் இப்போ வந்து என்ன பிளானில் வந்து கத்தியால் வந்து குத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து மனநிலை வந்து சரியில்லாமல் வந்து இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது கையில் வந்து நம்ம கையில் வந்து கத்தி வந்து கிடச்சிருச்சு. ஸோ இதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த மல்லியை வந்து முதல்ல வந்து மல்லி தான் நம்மளை வந்து ஃபுல்லாக ஃபோக்கஸ்டாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா. இவ வந்து என்ன பண்ணுவா ஏது பண்ணுவா அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து தெளிவாக வந்து பண்ணிகிட்டு இருக்கா. அது இல்லாமல் அந்த குடோனில் வந்து நான் அடித்ததை வந்து நான் தான் சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து கணக்கும் வந்து போட்டு வச்சிருக்கா. இதை வந்து எப்படியோ வந்து அன்றைக்கே வந்து சொல்லலை, அப்படியே வந்து சொல்லியிருந்தா அன்றைக்கே வந்து ஒரு ரெண்டாக வந்து முடிஞ்சிருக்கும். கண்டிப்பாக வந்து ரகுக்கு வந்து ஹெல்ப் பண்ண முடியாமல் வந்து போயிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பிளானை வந்து போட்டு வச்சுருக்காங்க. கரெக்டு தான். நீ வந்து யாருக்காக வந்து என்னென்ன வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறது எல்லாமே வந்து கரெக்டு தான். இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து மல்லியை வந்து இந்தந்த காரணத்துக்காக தான் வந்து போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்மளை வந்து முத்து நோக்கிக்கிட்டே இருக்கா. அப்போ இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த வீட்டில் வந்து நம்ம வந்து ஒரு ரூபா கூட வந்து எடுத்துகிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லியை வந்து போட்டு தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்தியால் வந்து குத்தி அதுக்கப்புறம் வந்து மல்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துலேயே வந்து அந்த கத்தியை வந்து எடுத்துகிட்டு வந்ததுமே வந்து என்னக்கா கத்தியெல்லாம் வந்து கையில் வச்சுருக்கீங்க, முதல்ல கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து கேட்கவும் உடனே அதெல்லாம் வந்து கொடுக்க முடியாதுடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சரக்குன்னு ஒரு ஏற்று ஏற்றுனாங்க பாருங்கள். அப்படியே வந்து மல்லி இருந்துட்டு ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கத்திக்கிட்டு அங்கேயே வந்து மயக்கம் போட்டு வந்து விழுந்துட்டாங்க. ஸோ அப்படி வந்து விழுந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து ரத்தம் வெள்ளம் வந்து போயிட்டுருக்கு. மனோகரா இல்லை வந்து அன்னபூர்ணியா இப்போ யார் வீட்டில் இருக்காங்க, யாரும் வீட்டில் இல்லாத சமயத்தில் வந்து இந்த வேலையை வந்து பார்த்துட்டாங்களா, இல்லை வீட்டில் வந்து இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்து யாராச்சும் ஒருத்தருங்க வந்து தடுத்திருப்பாங்க. தடுக்கிறதே இல்லைனாலுமே வந்து மல்லியை குத்திட்டு அப்புறமாச்சும் கூட வந்து கண்டிப்பாக வந்து ஹாஸ்பிட்டல் வந்து அது இதுன்னு சொல்லிட்டு வந்து தூக்கிட்டு வந்து ஓடி இருப்பாங்க. ஸோ இந்த விஷயம் தெரிஞ்ச விஜய் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து சும்மா இருக்க மாட்டார். நீ வந்து என்னவ தான் வந்து இருந்துக்கோ, நீ வந்து எப்படியாப்பட்ட ஆளானா வந்து இருந்துக்கோ, இதுவே வந்து மல்லி பண்ணியிருந்தால் நான் வந்து மல்லியை வந்து கை நீட்டி வந்து அரைஞ்சிருக்க மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி வந்து தான் வந்து விஜயோட நினப்பு வந்து இருந்திருக்கு. ரொம்பவே வந்து சந்தோஷம். எப்பயாச்சும் வந்து இந்த மரமண்டைக்கு வந்து புத்தி வந்து வந்ததே, அப்பயாச்சும் வந்து மல்லி பக்கம் வந்து சப்போர்ட் பண்ணுவானா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா சரி ஓகே, இதுவே வந்து மல்லி பண்ணியிருந்தா நான் மல்லியை வந்து கண்டிப்பாக வந்து என்ன பண்ணியிருப்பேன்னு எனக்கே வந்து தெரியாது. ஸோ அந்த மாதிரி தான் வந்து நான் வந்து எவ்வளையும் வந்து பார்க்குறேன். இப்போ வந்து மனநிலை வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து எல்லாருமே வந்து நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இவ வந்து கரெக்டாக எல்லாத்தையுமே வந்து பண்ணுறாளே, அப்படி இருக்கும்போது வந்து எனக்கே வந்து ஒரு சில டவுட் வந்து வருது இவன் மேலே. ஸோ அதனால் வந்து நான் வந்து இவளை வந்து சாதாரணமாக வந்து எடை போட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து மல்லியவே வந்து கத்தியால் வந்து குத்திருக்கானா, இவளை வந்து இந்த வீட்டில் வந்து வச்சிருக்கிறது வந்து எனக்கு வந்து ஏதோ யமனா வந்து கூடவே வந்து வச்சிருக்கிற மாதிரி வந்து ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லிட்டாரு. இதுக்கப்புறமும் வந்து உங்கள் பொண்ணை வந்து இந்த வீட்டிலேயே வந்து வச்சுக்கிட்டு இருந்தீங்க, எனக்கு வந்து சரிப்பட்டு வராது இந்த விஷயம். ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்கள் பொண்ணை வந்து கம்பல்சரி வந்து இந்த வீட்டை விட்டு வந்து முதல்ல வந்து கூட்டிகிட்டு போயிடுங்க. அது இல்லாமல் மல்லி பக்கத்துலேயே வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து தெளிவாக வந்து சொல்லிட்டா வந்து ஆகும். ஆனால் விஜய் வந்து சொல்லுவாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து ஒரு கற்பனையாக வந்து போயிடக்கூடாது. கண்டிப்பாக வந்து விஜய் மல்லி வந்து உங்களுக்காக வந்து என்னென்ன லெவலுக்கு வேணாலே வந்து சாக்ரிஃபைஸ் வந்து பண்ணியிருக்கா. அதே மாதிரி இந்த ரேணுகான்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்ருக்க பார்த்தியா, அவளையுமே வந்து நம்ம மல்லி தான் வந்து எப்படியோ வந்து அந்த கும்பலில் போயிட்டு வந்து ஒரு பிச்சைக்காரியாவோ ஏதோ ஒரு நடித்து அதுக்கப்புறம் வந்து போலீஸெல்லாம் நீங்கள் வந்து கூட்டிகிட்டு வந்து ஏதோ வந்து மல்லிக்கு அப்படியே நெத்தியில் இந்த இடத்துல வந்து கன்று இருந்தது. அப்படி இருந்துமே வந்து அவளை வந்து காப்பாற்றி வந்து கூட்டிகிட்டு வந்து வந்தது வந்து நம்ம மல்லி தான். ஸோ அவளவே வந்து இப்படி வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து எவ்வளோ சாக்ரிஃபைஸ் உங்களுக்காகவும் வெண்பாக்காகவும் இந்த குடும்பத்துக்காகவும் நம்ம மல்லி சாக்ரிஃபைஸ் பண்ணாத நாட்களே வந்து கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து மல்லியை வந்து நிராகரிக்கிறதோ இல்லை வந்து மல்லிக்கு வந்து சப்போர்ட் இல்லாமல் வந்து பேசுகிறதோ வந்து இருக்கவே கூடாது. கண்டிப்பாக வந்து அந்த சுடர் வந்து இந்த வீட்டில் வந்து முக்கியமாக வந்து இருக்கவே கூடாது.
அவள் இருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடு வந்து இன்னுமே வந்து குட்டி சவராக வந்து போயிடும். ஸோ அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக எவ்வளோ சீக்கிரத்தில் வந்து அவளை வந்து இந்த வீட்டை விட்டு துரத்தணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து செஞ்சால் மட்டும்தான் வந்து இந்த வீட்டில் வந்து ஒரு நிம்மதி வந்து கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இன்றைக்கி வந்து மல்லி, நாளைக்கு வந்து நீங்களாக கூட இருக்கலாம், நாளான்னைக்கு உன் பொண்ணை கூட வந்து இருக்கலாம். ஸோ அப்படி வந்து நீங்கள் எல்லாருமே வந்து குடும்பத்தோடு வந்து இழந்துட்டு அவள் பேரில் வந்து சொத்தை வந்து மாற்றி வச்சுட்டு அவள் வந்து ஈஸியாக வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு போகிறதுக்காக நீங்கள் வந்து அவளை வந்து இந்த வீட்டில் வந்து சேர்த்தி வச்சுட்ருக்கீங்க. ஸோ அதெல்லாம் வந்து தூக்கி போட்டுட்டு அவளை முதல்ல இந்த வீட்டை விட்டு வந்து துரத்துற வழியை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.